வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு இன்ஜினியரிங் படிக்கும் மாணவியை பல்கலைக்கழகத்தின் வளாகத்திற்குள்ளே வைத்தே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. மாணவர்கள் இந்த சம்பவத்தை கண்டித்து அண்ணா பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். இந்த சம்பவம் மாணவர்களிடம் மட்டும் அதிர்ச்சி ஏற்படுத்தவில்லை, எல்லோருக்குமே பெரிய அதிர்ச்சி தான். சென்னையில் பாதுகாப்பான கல்லூரி என்று நினைத்திருந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை கேள்விப்பட்டு மக்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் விடுதியில் தங்கி இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருந்த கன்னியாகுமரியை சேர்ந்த மாணவி நேற்று முன்தினம் இரவு 8:30 மணி அளவில் அதே கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் தன்னுடைய நண்பருடன் மரங்கள் நிறைந்த இடத்தில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது அங்கு வந்த இரண்டு பேர் அந்த மாணவரை கடுமையாக தாக்கிவிட்டு அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. அந்த மாணவி மயக்க நிலையில் இருக்கும்போது அந்த மாணவியை விட்டு அந்த இரண்டு பேரும் போன பிறகு தாக்கப்பட்ட அந்த மாணவர் அந்த மாணவியை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார். சென்னை கோட்டூர்புர காவல் நிலையத்தில் அந்த மாணவரே புகாரும் அளித்திருக்கிறார். அந்த மாணவி இப்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்காங்க. மாணவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணையை காவல்துறையினர் உடனே தொடங்குறாங்க. மிக முக்கியமான பல்கலைக்கழகங்களில் ஒன்று அண்ணா பல்கலைக்கழகம். அங்கு தங்கும் விடுதியில் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலை. சிசிடிவி கேமரா எவ்வளவு முக்கியம், அதை சரி செய்யாமல் இவ்வளவு மெத்தனமாக இருந்திருக்காங்களே, இது எவ்வளவு பெரிய கொடுமை. காவல்துறையினரின் துரித நடவடிக்கையால் குற்றவாளியை கண்டுபிடித்திருக்காங்க. இரண்டு பேரில் ஒருவரை காவல்துறை இன்று காலை 11 மணி அளவில் கைது செய்திருக்கிறார்கள். கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஞானசேகர் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து 6 மணி நேரம் செய்த விசாரணையில் தான் தான் இந்த குற்றத்தை செய்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். காவல்துறையினர் விசாரணையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனியாக இருக்கும் காதலர்களை மிரட்டி இது போன்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும், காதலர்கள் என்பதால் புகார் அளிக்க மாட்டார்கள் என்று நினைத்து இது போன்ற செயல்களில் தொடர்ச்சியாக செய்து வந்ததாகவும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இந்த நபரால் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாகவும், இவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை கண்டித்து பல்வேறு கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே இது போன்ற செயல்கள் நடப்பதை கொஞ்சம் கூட பொறுத்து கொள்ள முடியாது. மிகவும் கண்டிக்கத்தக்கது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.